தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினேழாம் அதிகாரம் ஏழு முதல் பத்து வரை உள்ள வசனங்கள் உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம் நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா மாறாக எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும் உம் இடையை வரைந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும் அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வாரல்லவா தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள் என்றார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்